ரீசெண்டாக நடுக்கடலில் நடந்த ஒரு அதிசய சம்பவம் சோசியல் மீடியாக்களில் இப்போ வைரலாக பரவிட்டு வருது. என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வந்த வீடியோவில் நம்ம பார்த்துருப்போம். வழக்கம் போல கடல்ல மீன் பிடிக்க போன மீனவர்கள் வலையில மீன்களோட சேர்ந்து ஒரு கடல் சிங்கமும் மாட்டியிருக்கு. அந்த அற்புதமான காட்சியை தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தோம். கடல் சிங்கங்களை நாம அவ்வளோ எளிதில் பார்த்துட முடியாது. மீனவர்களோட வலையில இந்த மாதிரி கடல் சிங்கங்கள் மாற்றதும் வழக்கமா நடக்கிற ஒரு விஷயம் இல்லை. அதனாலதான் இந்த மீனவர் இந்த அற்புதமான காட்சியை வீடியோ எடுத்து ஃபேஸ்புக்கில் போட்டிருக்காரு. அவர் போஸ்ட் பண்ண சில நிமிஷங்கள்லயே இந்த வீடியோ பல ஆயிரக்கணக்கான பார்வையாளர்களை கவர்ந்திருக்கு. இந்த வீடியோ பத்தின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம எங்களுடைய காம்பாஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.